அவனுக்கு இருக்கக்கூடிய அக்கறை இத்தனை ஆண்டுகளாக என் மண்ணில் அதிகாரம் செலுத்திய இந்த திராவிட கட்சிகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு ஏன் இல்லை என்பதுதான் இந்த பிள்ளைகளோட கேள்வி. யோசிச்சு பாருங்க. ஒரு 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 அணை கட்டுவது, அந்த அணை கட்டுவதன் மூலம் அந்த விவசாயத்தை பாதுகாப்போம், அந்த அணையில் நீர் பாது பாதுகாக்கப்படும், அந்த நீர் இருக்க இருக்க நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கும், அதன் மூலியம் மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்பதில் ஒரு நோக்கத்தோடு தான் ஒரு அணையை கட்டுறோம். ஆனா அணையை கட்டுவதில் ஒரே ஊழல் கொள்ள எண்பத்தஞ்சு லட்சம் இன்ன வரைக்கும் என்ன தெரியல. அந்த அணை கட்டிருக்கக்கூடிய சட்டரை பூரா திருடிட்டு போயிட்டான். பதில் இரும்பு சற்று பெரிய பெரிய நாடுகளா போட்டு அந்த சட்டை திருடிட்டு போயிட்டான், களவாண்டுட்டு போட்டான். அதுக்கு இன்ன வரைக்கும் கேள்வி இல்லை. அப்ப இங்க இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அப்ப மக்கள் பிரச்சனையை பத்தி பேசாத இந்த ஆட்சியாளர்கள், மக்களோட பிரச்சனைகளை கண்டுக்கிறாத இந்த அதிகாரிகளை என்ன செய்வது? இங்க இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அதிகாரி என்ன செய்யறான்? திருச்சி சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அதிகாரி புடுங்கி இருக்கிறாரா? அந்த அணையை தூர்வாராமா? யோசிச்சு பாருங்க. அப்போ மக்களுக்கான பிரச்சனையை எந்த இயக்கமும் கையில் எடுக்கலைன்னா அந்த இயக்கம் வலுப்பெறாது. வெறும் இந்த ஊழல், லஞ்சம், குற்றச்சாட்டு இதே வேணும் இந்த திராவிட கட்சிகளுக்கு. காலங்காலமாக போராடி போராடி செத்த இனம் மீண்டும் செத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உதயமானது நாம் தமிழர் கட்சி. திராவிட கட்சிகளை நம்பி ஏமாந்தது போதும், பாதையை தேடாதே பாதையை உருவாக்கி என்ற எமது தலைவர் பிரபாகரன் அவர்களின் வழிப்படி நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பாதையை உருவாக்கி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்வாதார பிரச்சனையா இருக்கக்கூடிய இந்த அணைக்கட்டு பிரச்சனையே இவங்களால தீர்க்க முடியலன்னா கர்நாடகால இருந்து தண்ணி தண்ணி தான் கொண்டு வர முடியல. ஆட்சியாளர்களுக்கு, இந்த திராவிட கட்சிக்காரர்களுக்கு கர்நாடகத்திலிருந்து நீர் பெற முடியல, பாலாற்றுல இருந்து நீர் கேட்க முடியல, முல்லை பெரியாறுல இருந்து நீர் கேட்க முடியல, அங்க அணை கட்டுறா அதை தடுக்க முடியல. இந்த நாய்களுக்கு நான் இருக்கக்கூடிய அணைகளை பாதுகாக்கவும் திறமை இல்லை, ஒரு ஒரு திறமை இல்லை. இருக்கக்கூடிய அணைகளை பாதுகாத்து அந்த மக்களோட நீர்வாதாரத்தை உயர்த்தி மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் என்ற எண்ணமும் இல்லை, இவங்களுக்கு துளியும் இல்லை. பாஜகவோட அரசுக்கு எடுபடி வேலையா தான் இந்த இடத்தை எடப்பாடி பழனிசாமி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதை என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு கண் மூடிக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஆளா தான் இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இந்த மாவட்டத்தில் இருக்கிறார் அந்த மந்திரி. போன வட்டம் இவர் தான் மந்திரி, இந்த வட்டம் இவர் மந்திரி இருக்கிறாரு. ஆனா அந்த மக்களுக்கான பிரச்சனையை பத்தி பேசுறதே கிடையாது.
சம்பந்தமே இல்லாத ஒரு துறையில உட்கார்ந்துக்கிட்டு கலப்படன்றாரு. அதை நிரூபிக்கவும் முடியல. அப்ப மக்களின் பிரச்சனைகளை பார்த்து இவர்கள் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தலை என்றதான் நாம் தமிழர் பிள்ளைகளோட குற்றச்சாட்டு. அன்பான என் தாய் தமிழ் உறவுகளே, மீண்டும் மீண்டும் நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்தியதன் விளைவு இன்று இந்த ரோட்டில் அந்த பிள்ளைகள் பட்டினி போராட்டம் நடத்த வேண்டிய அவல நிலை. உங்க வீட்டு பிள்ளைகள் நாங்க, உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்க இன்னைக்கு பட்டினி போராட்டம் நடத்தி இந்த சென்னப்பட்டி கால்வாய் பிரச்சனை பத்தி பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற தொகுதியா மாறப்பட்டு மாற மாற்றப்பட்டது இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதி. மாற்றப்பட்டு பத்தாண்டுகள் நிறைவுற்றுச்சு. அப்போ இங்க ஒரு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப இங்க கூடிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அடிப்படை வசதிகள் இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். செய்றாங்களா இவங்க? கிடையாது. அதை கேட்பதுக்கும் இங்க இருக்கவனுக்கு துப்பு இல்லை, திறமை இல்லை. எப்ப பார்த்தாலும் இவங்க மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, போராடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. மக்களின் பிரச்சனையை பத்தி பேசாம எந்த ஒரு விடிவும் வராது. யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் அத்தனை பிரச்சனை இருக்கு. முல்லை பெரியாறு, கூடங்குளம், காவிரி, பாலாறு, விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, நீட்டு ஆய்வு திட்டம், கெயில் எரிவாயு குறை திட்டம், கூடங்குளம் அணு உலை திட்டம், இப்ப ஜிஎஸ்டி மசோதா கொண்டு வந்திருக்கா, உணவு பாதுகாப்பு திட்டம், நீட்டு மருத்துவ தேர்வு, மாட்டுக்கறி பிரச்சனை, எதுக்குமே எதிர்த்து போராட முடிக்கணும். யோசிச்சு பாருங்க, சுடுக அத்தனை அநியாய திட்டங்களுக்கு எதிர்த்து போராடாமல், அத்தனை அநியாய திட்டங்களுக்கு எதிர்த்து போராடாமல் இடுகாடு போன்று அமைதியாக நிலவும் இந்த தமிழர் தேசத்தில் புரட்சி வெடிக்கட்டும், புதியதோர் உலகம் பிறக்கட்டும், செந்தமிழர் சீமான் தலைமையில் நாம் தமிழர் அரசு அமையட்டும், எதிர்கால வாழ்வு சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.